Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் 4 வகையான சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1 ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்ன்றதுனால 3 சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் 5 சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு 1 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கி விடுங்க. மிளகாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் தக்காளி சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டுருக்கேன். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ஹைலைட்டே கொத்தமல்லி தழை தான். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு வானலில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சட்னி ஊற்றிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைங்க. அப்போ தான் பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மதுரை தண்ணி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் வரதுக்காக ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு வானலில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். கூடவே 3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தாளிப்பை அப்படியே சட்னியில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சுவையான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு, 4 துண்டு இஞ்சி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 கத்திரிக்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு 80% அளவுக்கு இப்பயே வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும் இந்த மாதிரி. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினாலே போதும். கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு வேணால் அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த 4 சட்னியும் நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.